Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து விஜய் அப்படிப்பட்டவர் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் வேணா அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கலாம், ஆனால் அவர் வந்து என்கிட்ட அவ்வளோ ஜென்யூனாக நடந்துக்கிட்டாரு, நானும் அவரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறேன் நல்லா சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கங்கா வந்து காவேரி கன்னத்திலே பல்லார்னு ஒன்று விடுறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்கா, அவன் வந்து உன்னை எவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக யோசிச்சு உன்னை வந்து அவன் கல்யாணம் பண்ணியிருப்பான், அவன் கூட சேர்ந்து வாழணும்னு நீ ஆசைப்படுற, இது எல்லாமே ரொம்பவே தப்பா இருக்கு, வேண்டாம் காவேரி, அவன் உனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லம்மா, அவர் கூட நான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன், அவர் மட்டும்தான் என்னுடைய உலகம் நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி சொன்னாலும் அதை கேட்காம, இங்க பார், உனக்கு வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் அமைச்சு கொடுக்கணுமோ அதை நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம், அதை விட்டுட்டு தேவையில்லாம பேசிட்டு தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான் சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து நீ இப்படி பேசுறது பண்றது எல்லாமே ரொம்பவே தப்பா இருக்கு, நீ இப்படி பண்ணாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க காவேரி வந்து. இன்னொரு பக்கம் வந்து குமரன், இங்க பாரு காவேரி, நான் அறியாம பண்ண தப்பு தான், அது எனக்கு நல்லாவே புரியுது, அதுக்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ கெடுக்கணுமா சொல்லு நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே காவேரி வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க.
காவேரியை எப்படி சமாதானம் செய்ய போகிறாங்க சாரதாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.